இது ராசிபுரத்துலேருந்து வரலாம் இந்த வழியாக. சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த இடம்தான் 3 ஏக்கர் 12 சென்ட் இடம் இது. அது இதிலிருந்து அது வரலும் 180 அடி ரோடு பாயிண்ட் வருது. இந்த இடம்தான். இது பஸ்ஸு போகிற ரோடு. அங்கேருந்து இது வரலும் அது ஊர். என்ட்ரன்ஸ் இந்த ரூட்டில் தான் போகணும். இது பனமரத்துப்பட்டி சந்தை போகிற வழி. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து உள்ள அது மெயின் ரோடு. இந்த பக்கம் போனால் ராசிபுரம் போகிறது, இந்த பக்கம் போனால் பனமரத்துப்பட்டி சந்தைக்கு போகிறது. அது இங்கேருந்து இது வரலும் இருக்குது ரோடு. போர் ஒன்று போட்டிருக்காங்க. கிணறு.
நாய் ஒண்ணு பண்ணாதுப்பா.
நீர்ப்பாசன தொட்டி.
பொழைக்கணுமில்ல.
வீடு. வீடு.
காடெல்லாம் நல்ல காடு தாங்கண்ணு. காடு ஓடலாம் அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. நாங்கள் வாங்கி 30 வருஷம்.
காடு சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க. 3 ஏக்கர் 12 சென்ட் இடம். வீடு. தேக்கு மரம், தென்னை மரம், காடுலாம் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சப்போட்டா மரம், எலுமிச்சை மரம், வாழை மரம். இது தென்னந்தோப்பு. இந்த முன்னாடி இருக்கிறது தான் தார் ரோடு, வந்த ரோடு. இந்த தார் ரோடு அங்கே இருக்கிறது. இந்த பக்கம் போனால் பனமரத்துப்பட்டி போகிற வழி. இந்த தார் ரோடு வண்டி போகுது. பனமரத்துப்பட்டி போகிற வழி இது. இது ராசிபுரம் போகிற வழி. தென்னந்தோப்பு.
தென்னந்தோப்பு, காடு, 3 போரு, ஒரு கிணறு, ஒரு வீடு இருக்குது. மொத்தம் 3 போரு.